ஏய் இது அதை விட சூப்பர். ஏய்
குடு, நான் பாக்குறேன். நல்லா இருக்குல்ல?
ம் ம்
இது ரொம்ப நல்லா இருக்கு. ஏய் சீ போட பொறுக்கி. இங்க பாரு. டேய் இங்க பாரு. ஏய் சீ போட பொறுக்கி.
ஏய் சரி அது கூட உனக்கு இது வரைக்கும் கிஸ் மட்டும் தானே கிஃப்டா கொடுத்துருக்கேன்.
ம்
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னன்னு சொல்லு பாப்போம்.
ம் வாட்சா?
பீர் பாட்டில் லெவலுக்கு சீப்பா யோசிக்கிற பாரு. ம்
ரிங்கா?
செட்டு கடையில தான் நிற்கணும். இல்லை
செயினா?
ஆட்டோவையே விற்க வச்சிருவா போல் இருக்கேன்.
அதுவும் இல்லையா?
அதுவும் இல்லை.
வேற என்ன நீயே சொல்ல.
இல்லை வாட்ச் கொடுத்தா வீட்டில் போனோன்னா கழட்டி வச்சிருவேன்.
ம்
ரிங்கை கொடுத்தா உன் விரலோட மட்டும்தான் இருப்பேன்.
ம்
செயின் கொடுத்தா
ஏய் சீ பொறுக்கி.
கழுத்தோட இருப்பேன்னு சொல்ல வந்தேன்.
ஓ,
அதுக்குள்ள ரொம்ப டீப்பா யோசிக்கிற. அதுக்கும் மேல என்னன்னு சொல்லு பாப்போம்.
அதுக்கும் மேலையா? வாட்சும் இல்ல, ரிங்கும் இல்ல, செயினும் இல்ல.
ம்ஹும். ம்ஹும்.
நீயே சொல்லேண்டா.
உன் இடையில் சுற்றிய கொடியாக நான் இருக்க அருணா கொடி.
அருணா கொடி ஓகே, இது என்னடா? ஆ ஆ
தெரியலையா?
ம்ஹும்.
ஒரு 16 வருஷம் அப்படியே பேக்ல பேக்ல போய் பாரு.
ஏய் சீ, கரும பிடிச்சவனே, எவ்வளவோ இருக்கு, இதை எப்படிடா யோசிச்ச?
இல்ல அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் வண்டியில போனோம்ல, அங்க பிடிச்சேன்.
தொட்டதுக்கே சீ இவ்ளோ ஆழமாவா?
அக்கா, இது எனக்கு தானே?
ம், அது வேணும்னா நீ வெளியே போ.
சரி.
என்னடி?
அக்கா, 5 ரூபாய் எனக்கு தானே?
ம், ஆமா போடி.
சி.